வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையை ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சுக்குமமாக இருந்து நடத்தி தருவாராகுக. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மகரிஷியினுடைய கேள்வி பதில். மகரிஷியிடம் ஒரு அன்பர் ஒருவர் இந்த கேள்வியை தொடுத்துள்ளனர். அதாவது, பரிணாம வளர்ச்சியில் முதல் பாவப்பதிவு எவ்வாறு தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு மகரிஷி அவர்கள் கொடுத்த பதில், முதல் பாவம் என்றால் முதல் மனிதனிடமிருந்து வந்ததுதான். முதல் மனிதன் விலங்கினத்தின் வித்துவிலிருந்து வந்தவன். விலங்கினங்கள் உணவிற்காக பிற விலங்குகளை கொன்று வாழ்கின்றன. பிற உயிர்களிடையே வாழும் உரிமையை பறித்தே வாழ்கின்றன. இவ்வாறே பிறர் வளம் பறித்து வாழ்தல் என்பது மனிதனிடமும் வந்திருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை மனிதகுலம் இக்குணத்தை மாற்றிக்கொள்ள சிந்திக்கவில்லை. நான் ஏன் பிறருடைய வாழ்க்கையை பறித்து வாழ்கின்றேன் என்ற எண்ணம் வந்தவர்களெல்லாம் ஞானியராகிவிட்டனர். அவ்வாறு சிந்திக்காதவர்கள் எல்லோரும் ஒருவர் மற்றவரை வாழ விடாது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய உலகம். பாவம் என்பது வில விலங்கினத்திலிருந்தே வந்தது. மனித உருவம் விலங்கினத்தின் வித்து தொடரிலிருந்தே தோன்றியது. ஆதலால் அங்கேயே பாவத்துக்கான அடிப்படை ஆரம்பித்துவிட்டது என்று பதில் கூறியிருக்கிறார் மகரிஷி அவர்கள். இப்பொழுது நம்முடைய சிந்தனையாக சிலதை பார்க்கலாம். பாவம் என்று இரண்டாவது அறிவான புழுவிலிருந்து தொடங்குகின்றது. ஒரு சின்ன புழுவை பிடித்து ஒரு பெரிய புழு சாப்பிடுகிற பொழுது நான்கு காரியங்கள் நடக்கும். அந்த புழுவை அழுத்தி வாயுக்குள் தள்ளும் பொழுது உடலுக்கு வலி ஏற்படுவது. அதன் பிறகு நசுக்கி உள்ளே போகும்போது அதன் உயிர் பிரிவது.
அந்த உடம்பு இதற்கு உணவாக மாறுகிறது. நான்காவது, இதற்கு எப்படி இந்த பூமியில் வாழ்வதற்கு உரிமை இருக்கிறதோ, சுதந்திரம் இருக்கிறதோ, அதே அளவு உரிமையும் சுதந்திரமும் அந்த சின்ன புழுவுக்கும் இருக்கிறது அல்லவா? உடலை வருத்துதல், உயிரை போக்குதல், உணவுக்காக எடுத்துக்கொள்ளுதல், வாழும் சுதந்திரத்தை பறித்தல், இந்த நான்கு தவறுகள் அங்கு நடக்கின்றன. இது இயற்கை நியதிப்படி தவறா அப்படின்னு அடுத்த கேள்வி நம்ம கேட்குறோம். விலங்கினத்திற்கு தனக்கு வேண்டிய உணவை ஒன்றும் உற்பத்தி செய்ய தெரியாது. சாப் சாப்பிட்டு வாழ்ந்தாக வேண்டும். சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. வேறு வழி இல்லாததால் அடுத்த விலங்கினத்தை உணவாக எடுத்துக்கொள்கின்றது. ஆனால் மனிதனாக வந்த பிறகு அறிவை கொண்டு, இயற்கை வளங்களை கொண்டு ஒரு விவசாயி நூறு பேருக்கு சாப்பாடு போடும் திறமை மிக்கவனாக இருக்கின்றான். போட்டது ஒரு நெல், ஆனால் விளைந்தது எவ்வளோ நெல். இயற்கையில் இத்தனை வளங்களை அடக்கி வைத்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அறிவையும் கொடுத்திருக்கின்றானே இறைவன். நமக்கு அந்த அறிவெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த அறிவை கொண்டு நாம் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தாமல் நம்ம அதை என்ன செய்கிறோம், அதை குறுக்கு வழியில் செலுத்தியதால் இந்த விளைவு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. பகுத்தறிவு படைத்த மனிதனுக்கு தெரியும், தெரிந்தும் இந்த பாவத்தை தொடர்கிறான். இரண்டு அறிவில் தொடங்கிய இந்த பிறர் வளம் பறித்தல் என்ற குற்றமானது ஐந்தறிவுடைய விலங்குகள் வரைக்கும் தொடர்ந்து வரு வருகிறதே தவிர வளரலங்க அங்கே. ஆனால் எங்கு வளர ஆரம்பிக்குது? மனிதனி மனிதனிடம் வரும்போது தான் படிப்படியாக வளரத் தொடங்குகிறது. அப்போ எப்பொழுது மனிதன் தனக்கு உரிமை இல்லாத இன்னொரு இடத்தில் இருக்கின்ற ஒன்றை எப்படியாவது எடுக்க வேண்டும் என்று சிந்தனை செய்தானோ அந்த சிந்தனையின் வளர்ச்சியே தான் பாவத்தினுடைய வளர்ச்சி. இங்குதான் பாவக்கணக்கு வளரத் தொடங்குகிறதுங்க. நமக்கு பாவம் அந்த இடத்துல தான் நமக்கு பாவமே உருவாக தொடங்குகின்றது. விளக்கு கண்டுபிடித்தது குற்றமா புண்ணியமாங்க?
விளக்கின் வெளிச்சத்தில் திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர் ஒருவர். இன்னொருவர் பொய் பத்திரம் எழுதுகிறார். இரண்டுக்கும் விளக்கு உபயோகமாக இருக்கின்றது. எது நல்லது எது கெட்டது என்றால் திருக்குறள் எழுதியது மிக மிக புண்ணியம், பொய் பத்திரம் எழுதியது எப்படியே அது பாவம். விளக்கில் குற்றம் கிடையாது, செயலில் குற்றம் கிடையாது. விளைவை வைத்து செயலை கணிக்க வேண்டும். செயலில் பாவ புண்ணியம் கிடையாது. செயலுக்குரிய விளைவு துன்பத்தை கொடுத்தால் அது பாவம், இன்பத்தை கொடுத்தால் அது புண்ணியம். அப்போ பாவ புண்ணியம் என்பது நம்முடைய விளைவில் தாங்க இருக்குது. அப்போ நாம் அதை என்ன செய்யணும்? எந்த ஒரு செயலுக்கும் விளைவு நிச்சயம் உண்டு என்ற இயற்கை தத்துவத்தை நம்ம என்ன செய்யணும்? தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமையாக இருக்குதுங்க. அதை நம்ம ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் இயற்கை தத்துவத்தை. ஆதலால் காலம் காலமாக இதை தெரிந்து கொள்ளாததினால்தான் நாம் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். தெரிந்து கொண்டால் தெளிவாகி விடலாம். அதற்குரிய பயிற்சி முறைகள் தான் நம்மளுடைய மனவளக்கலைங்க. அதன் மூலமாக நாம் நம்முடைய எண்ணம், சொல், செயல் இவற்றை நன்முறையில் பயன்படுத்த பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த பயிற்சிகளை மேற்கொண்டு பாவங்களை நீக்கி ஆத்மா தூய்மை பெற்று நிறைவடைவோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளம்.